இந்த கிறிஸ்துமஸ்ங்கிற ஒரு விழா கிறிஸ்தவர்கள் கொண்டாடினாங்க. இது என்ன செய்யறாங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி வட இந்தியா முழுவதும் அதன் மீது தாக்குதல் நடத்துறாங்க. மத்திய பிரதேசல பண்றாங்க, சத்தீஸ்கர்ல பண்றாங்க, பீகார்ல பண்றாங்க, ஹரியானாவுல பண்றாங்க, அஸ்ஸாம்ல பண்றாங்க, உத்தரப்பிரதேசல பண்றாங்க, உத்தரகாண்ட்ல பண்றாங்க, பக்கத்துல உள்ள கேரளா வரைக்கும் பண்றாங்க. உள்ள பூந்து அடிச்சு நொறுக்குறாங்க. இதெல்லாம் சொல்லி வச்சு பிளான் பண்ணி ஒரு மேலெடுத்து உத்தரவு இருந்தா செய்ய முடியும். ஒரு வீடியோ வருகிறது, உள்ள ஒரு சர்ச்சுக்குள்ள நுழைஞ்சு இவன் இந்த பாதிரியார் நிப்பார்ல இந்த மாதிரி போடியும், அதுல போய் இந்த காவிக்காரன் நின்றுக்கிட்டு அவன் என்ன செய்யறான், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கிறான். அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் வருது. அப்ப அழிக்கணுங்கிற ஒரு பிளானோட வந்துட்டாங்கிற அளவுக்கு தெரிகிறது. ஆனா இதுக்கு எதிராக நடவடிக்கை என்னவா எடுத்திருக்காங்களான்னு கேட்டா ஒரு 4 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துல கைது பண்றாங்க கூட 4 பேர் இதை செய்யல, 10-50 பேர் போய் தானே செய்யறாங்க, இந்த அராஜகத்தை செய்யறாங்க. கைது பண்ணுவாங்க எதுக்கு? உலகத்தை ஏமாத்துறதுக்காக வேண்டி வழக்கு 4 பேரை கைது பண்ணியிருக்கிறோம். 4 பேரை கைது பண்ணி என்ன செய்வாங்கன்னா நாளைக்கு ஜாமீன்ல வெளியே விட்டுருவாங்க. இந்த உன்னாவு படுகொலையில் ஆயுள் தண்டனை, உன்னாவுன்னு தெரியும், எவ்வளவு கொடூரமான முறையில ஒரு பெண்ணை கொலை செஞ்சு தீ வச்சு எரிச்சு அந்த குடும்பத்தை சிதைச்சாங்க இல்ல, அவனுக்கு.